எங்கள் ஏரியாவில் பெரிய பெரிய இலையா இருக்கும், அதை காய வைப்பாங்க, நசுக்குவாங்க. இது என்ன இலை வித்தியாசமாக இருக்குது?
இது எஸ்ஏல.
எஸ் இலை. இது பண்ணி கவர்மெண்ட் அது அந்த இதுக்கு இப்போ ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிடுவீங்க.
அவங்க குடியாத்துக்காரு, நல்லா ஏஜென்ட்டு அங்கே தான் குடியாத்து.
குடியானது தான் ஏஜெண்ட்டு.
ஆமாம், ஹெட் குவார்ட்டர் அங்கே தான்.
ஆ ஆ ஒரு இது கட்டுக்கு எழுது உங்களுக்கு கமிஷனை சுருட்டுறதுக்கு கூலி.
அவங்க சுற்றுறது கூலி எங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே. இப்போ எப்போ ஆரம்பித்து எப்போலாம் சுற்றுவீங்க?
எப்போனா சுற்றலாம், எப்போனா வேலை எடுத்துடலாம். வேலை சுற்றத்தை பொறுத்து.
ஆ ஆ இதனால நம்மளுக்கு சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் வராது.
ஆஹா, எந்த எஃபெக்ட்டுக்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ காலம் காலமாக செஞ்சுருக்கோம், எங்களுக்கு எந்த எஃபெக்ட்டுக்கு.
காலங்காலம் சுற்றிட்டீங்க. ஒரு கட்டு சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
எங்களுக்கு ஒரு கட்டு சுற்றுனா 2 ரூபாய் கிடைக்கும்.
ஆ ஆ 2 ரூபா கிடைக்கும் ஒரு கட்டுக்கு.
1000 பீடி சுற்றி கட்டி திருப்பி கொடுத்தா மூடி வெட்டுறவங்களுக்கு தனியாக கூலி, இலை வெட்டுறவங்களுக்கு கூலி தனி, குடி போடுறவங்களுக்கு தனி கூலி, அதெல்லாம் சேர்த்து போக எங்களுக்கு வந்து 280 ரூபாய் தராங்க.
ஆ கூலி இலையில ஆ ஆ ம் 250 ரூபா.
80.
80. எத்தனை பீடிக்கு?
20 பீடி.
20 பீடிக்கு.
20 பீடிக்கு வந்து அதுக்கு இல்லை, இது கட்டு கட்டுறது 20 பீடி.
ஆ ஆ ஓகே.
1000 பீடி சுற்றினா மூடி கட்டி திருப்பி கொடுத்தா 280 ரூபாய் தராங்க.
ஆ ஆ ஆ 250 ரூபா.
80.
80 80. Okay okay. இதெல்லாம் வச்சுருக்கீங்க. பேக் பண்ணிட்டீங்க? நான் பேக் பண்ணலையா?
ஒன்று பேதால அவங்க போய் லேபிள் போடுறாங்களே.
லேபிளா? இதுக்கு மேலே இன்னும் ப்ராசஸ் இருக்குது.
இது மேலே காய் வச்சு கட்டி காய் வச்சு கொடுத்தா வண்டிக்கார கட்டு, இது பிரான்ச்சுக்கார எடுத்துட்டு போய் கொடுக்கணும்.
ஆ ஆ இதெல்லாம் முனியெல்லாம் அமுக்காமல் வச்சுருக்கீங்க, கொட்டிடாது?
ஆஹா, கொட்டுறதில்லை.
ஆ ஆ ஆ
நம்ம போகல சேர்த்து சுற்றுறோம்ல, அது கொட்டாது.
ஆமாம் ஆமாம்.
ஏதோ ஒன்று ரெண்டு விடுக்கும். திருப்பி நாங்கள் குளிக்க பேசி போடுறோம்ல, அது ரெப்பி போடும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த இலை வந்து என்ன இலை? இந்த இலை எஸ் இலை.
எஸ்ஏல இது போகலை தூள்.
இது
இது என்ன நம்மளுக்கு தெரியாது. நம்ம இவ்வளோ காலமாக செய்கிறோம்.
ஆ ஆ ஆ
இது எதில் தயாராகுது? ஆனால் இங்கே இருந்து சரி
எல்லாமே அவங்களே வந்து கொடுத்துருவாங்க.
மொத்தம் எட்டு ஜெட் அவங்களுக்கு
செட்டு செட்டாக கொடுத்துருவாங்க.
நூறு இலை புகழெல்லாம் ஹெட் குவார்ட்டர் கொடுக்குறாங்க.
ஆ Okay okay. அவங்களே வந்து மொத்தமாக கொடுத்துருவாங்க. நீங்கள் சுற்றி வச்சுட்டு அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஜஸ்ட் ஆ சரி ஓகேய்யா.
ஆனால் நம்ம எதுக்கு போகிறோம் லாபி.
உங்கள் பேருயா?
என் பேர் கண்ணன், KANNTH Kannan.
ஓ Kannan. ஆ ஓகேயா. அது குடியாந்தத்தில் இருக்கீங்க, வேலூர் மாவட்டம். ஆ நம்ம சேனல் வந்து நம்ம விவசாயி யூடியூப் சேனல்.
ஆ, வேலூர் மாவட்டம் வடக்கு. ஆ ஆ
நம்ம விவசாயி யூடியூப் சேனல் நம்ம சேனலு.
ஆ
நம்ம சேனல் தான். இது அழகாக சுற்றிட்டு இருந்தீங்களா?
ஆ
அப்படியே இந்த வழியில் வந்தோமா, பார்த்து பீடி கம்பெனி எனக்கு சிறு சிறு தொழில் நிறையா செய்கிறீங்க.
ம்
ஊதுபத்தியெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், பக்கத்து தெருவில் பார்த்தேன், ஊதுபத்திலாம் பார்த்தேன்.
ஆ ஆ கீழ் கீழ்.
அதான் இதுவும் செஞ்சுட்டு இருந்தீங்களா? சரி இதே ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு.
ஆ
சரி ரொம்ப நன்றி ஐயா பேட்டி கொடுத்ததுக்கு.
ஆ சரியா, நல்லது.
thanks ஐயா. ஓகே.